சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு முறையாவது சென்று வரக்கூடிய இடம் அரியலூர் கலிய பெருமாள். இந்த அரியலூர் கலிய பெருமாள் கோவில் நம்ம நினைக்கிற மாரி சாதாரணமாக பெருமாள் பிரம்மாண்டமாக இருப்பார்லாம் நினைக்காதீங்க. ஆனால் நான் முதலீடு பண்ணுறேன், அந்த முதலீடுக்கு உண்டான லாபம் இல்லை அப்படின்னா அதுக்கு கலிய பெருமாளில் நீங்கள் காலை வச்சிங்கன்னா உங்களுடைய மாற்றம் கொஞ்சம் முன்னேற்றத்தை தரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலீடுக்கு ஏற்ற லாபத்தை கொடுப்பார். தவறான முதலீடாக இருந்தால் அதை உங்கள் புத்திக்கு உரைத்து அதை நிப்பாட்டிடுவார். நீங்கள் தவறான முதலீடு செய்கிறீங்க ஒரு பிஸ்னஸ்லன்னா அதை நிப்பாட்டிடுவார். நீங்கள் செல்லும் பாதை சரியான பாதையா அப்படின்னு அவர் செக் பண்ணி உங்களை நிச்சயமாக அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவார். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த சொந்த பிஸ்னஸ். சொந்த பிஸ்னஸ் செய்கிறவங்க ஜெயித்தவங்களும் இருக்காங்க, தோற்றவங்களும் இருக்காங்க. நிறைய வெற்றிகளை பார்த்தவங்க ஒரு இடத்துல தோல்வி அடைவாங்க. அதுக்கு நம்ம ஒரு இடத்துல தோத்துட்டோன்றதுக்காக அந்த பிஸ்னஸையே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு வர முடியாது. சில இடங்களில் வேறு வழியே இல்லை, இதுக்கப்புறம் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணால் தான் தப்பிக்க முடியும்னு க்ளோஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்கள் க்ரியேட் ஆகும் இல்லையா? இதுக்கு எல்லாமே காரணம் உண்டு. அதாவது சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு முறையாவது சென்று வரக்கூடிய இடம் அரியலூர் கலிய பெருமாள். இந்த அரியலூர் கலிய பெருமாள் கோவில் நம்ம நினைக்கிற மாரி சாதாரணமாக பெருமாள் பிரம்மாண்டமாக இருப்பார்லாம் நினைக்காதீங்க. அவர் ஒரு கல் தூணிலே இருப்பார். அந்த வெறும் கல் தூணிலே அடிவார், அந்த கல் தூணு கீழ்பாகத்திலே ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு கண்ணு தான் இருக்கும், ஒரு கண்ணு இருக்காது. வடக்கை பார்த்த ஆஞ்சநேயர். வித்தியாசமான அமைப்பு. எந்த ஒரு பூஜை முறைகளுமே அங்கே கிடையாது, எந்த ஒரு பரிகார முறைகளுமே கிடையாது. போனீங்கன்னா தரிசனம் செஞ்சுட்டு வரலாம், அவ்வளோதான். அது பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இந்த மந்திரம், எந்திரம், தந்திரம், பூஜை முறைகள் எதுவுமே கிடையாது. சாமியை வழிபட மட்டும்தான் முடியும். அதுதான் அந்த கோயிலுடைய மிகப்பெரிய ஸ்பெஷல். அப்போது ஒருத்தருக்கு லாபம் வரணும் அப்படின்னா முதல்ல ஒரு முதலீடை போட வேண்டும்.
அந்த முதலீடு என்பது சரியான இடத்திலே முதலீடு செய்தால் சரியான மகசூலை பெற முடியும். அதாவது சரியான மண்ணில் விதையை போட்டால் அது மரமாகவும் காய் காய்க்கும். விதையை எடுத்து போய் பாறை மேலே போட்டால், அப்போது நம்ம விதைக்கிற இடம்தான் முக்கியம். விதைக்கிற இடம் சரியான இடமா இருந்தால் வரக்கூடிய ரிசல்ட்டு சரியாக வந்துடும். அப்போ நம்ம செய்கிற பிஸ்னஸ் முதல்ல சரியா, நம்மளுக்கு அது சரி வருமா, நம்மளுக்கு அது கை கொடுக்குமா அப்படின்னு நம்ம முதல்ல தேர்வு செய்யணும். அப்போது அதை தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடம்தான் கலிய பெருமாள். இல்லை சார், நான் பிஸ்னஸ் கரெக்டாக தான் சூஸ் பண்ணிட்டேன், அது நல்லா தெரியுது. ஆனால் நான் முதலீடு பண்ணுறேன், அந்த முதலீடுக்கு உண்டான லாபம் இல்லை அப்படின்னா அதுக்கு கலிய பெருமாளில் நீங்கள் காலை வச்சிங்கன்னா உங்களுடைய மாற்றம் கொஞ்சம் முன்னேற்றத்தை தரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கண் ஆஞ்சநேயர் முதலீட்டுக்கு கடவுளாக விளங்குகிறார். இப்போ ஒவ்வொருத்தரும் ஸ்தல வரலாறுகளை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாஸ்து நிபுணராக நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்றால், அங்கே முதலீடு செய்வதற்கு உண்டான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இறைவன் அங்கே வசிப்பதாக நான் பார்க்கிறேன். முதலீடு என்றால் அதற்கு கலிய பெருமாள் நிச்சயமாக கை கொடுப்பார். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வரணும். ஏன்னா பிரம்மாண்டமாக ஷோ பண்ணி அதை பண்ணி லைட்டை போட்டு அப்படிலாம் இருக்க கோவில்லாம் இருக்குது நிறைய. இன்றைக்கி ப்ரைவேட் நிறுவனங்கள் கோவில் கட்டி நிறைய பார்த்தா தாஜ்மஹால் மாதிரி ஜொலிக்க வச்சுருந்தாலும் அந்த தோற்றம் மாறாமல், பழமை மாறாமல், இன்னும் அப்படியே வந்து அந்த பழமை வாசத்தோடு இருக்கக்கூடிய அந்த அரியலூர் கலியபெருமான் பெரிய லெவல் மாற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்துவார். முதலீடுக்கு ஏற்ற லாபத்தை கொடுப்பார். தவறான முதலீடாக இருந்தால் அதை உங்கள் புத்திக்கு உரைத்து அதை நிப்பாட்டிடுவார். நீங்கள் தவறான முதலீடு செய்கிறீங்க ஒரு பிஸ்னஸ்லன்னா அதை நிப்பாட்டிடுவார். நீங்கள் செல்லும் பாதை சரியான பாதையா அப்படின்னு அவர் செக் பண்ணி உங்களை நிச்சயமாக அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவார். நான் ஒரு வாஸ்து நிபுணராக என்னுடைய ஆராய்ச்சியில் நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கலிய பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. அரியலூர் மாவட்டத்தில் நீங்கள் போடுற முதலீடு சரியான முதலீடா, இல்லை முதலீட்டுக்கு உண்டான லாபம் கிடைக்கலையா, இல்லை முதலீடு போட இன்வெஸ்டர் கிடைக்கலையா, இது யாராக இருந்தாலும் அரியலூர் கலிய பெருமான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். நிச்சயமாக அது நடக்கும்.
வாழ்க்கையில் அனைவரும் சென்று தரிசிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் அரியலூருடைய கலியபெருமானுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.